நேருவினுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்கு. சக்கரபாணி, நேரு இது போன்ற அமைச்சர்கள் எல்லாம் சவுக்கு சங்கரும் நேருவும் பேசிய ஒரு ஆடியோ முதலமைச்சர் கவனத்துக்கு. இப்போ கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கனிமொழி வசம் போய் கொண்டு இருக்கிறது. இப்போ செந்தில் பாலாஜி இல்லாதனால கட்சியினுடைய அத்தனை மாநாடுகள கட்சி செலவு கா இப்போ இடைத்தேர்தல் எல்லாம் யார் செலவு பண்ணுறா? நேரு தான். அண்ணாமலை நேரு பற்றி என்னைக்கா பேசியிருக்காரா? பேசினதே இல்லை. ஏன்? கப்பம் போயிட்டுருக்கு. பிஜேபியில் அண்ணாமலையுடைய ஆட்டம் ஆரம்பம், பம்பம்பம் ஆரம்பம் முடி முடிஞ்சா போச்சு. இந்த மக்கள் சூடு சொரணை உப்பு உரப்பு ஒன்றுமே இல்லாத மக்களாக்கி விட்டானுங்க இந்த திராவிட இயக்கம். அறிவாலயம் முழுக்க சின்னவர் கட்டுப்பாடு வந்துருச்சு. சின்னவர் செந்தில் கட்டுப்பாட்டில் வந்துட்டார்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் திருச்சி சூர்யா அவர்கள் கொடுக்குற இன்டர்வியூவில் ஒரு முக்கிய அமைச்சர், அவருக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்குது, திமுக சேர்ந்த அமைச்சருக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்குது, சவுக்கு சங்கர் மூலியமா நிறைய பணம் பரிமாறப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்றாரு சார். யார் அந்த அமைச்சர், என்ன நடந்தது?
இப்போ நேரு நேருவை பொறுத்த வரைக்கும் நேரு கழக அமைப்பு செயலாளர். இப்போ கழக அமைப்பு செயலாளர் அந்த நடந்த கூட்டத்தில் ஆர்எஸ் பாரதி, தங்கம் தென்னரசு, உதயநிதியும் இப்போ அடிஷனலாக முதலமைச்சர் போட்டிருக்கார்.
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது, நேருவை அவருடைய சொந்த காரில் இப்போ மூணு நாளாக ஏற்றிட்டு போகிறதே இல்லை. அவர் தான் பின்னாடி காரில் போகிறார். முதல்ல அமைப்பு செயலாளர் பின்னாடி காரில் உட்காந்துருப்பார்.
ம் முதல்வர் காரோட
பொன்முடி. இப்படி நேருவுக்கும் முதலமைச்சருக்குமான ஒரு பெரிய சுணக்கம் இப்போ தெரியுது. ரெண்டாவது, கட்சியினுடைய உள்கட்சி ச சண்டைகளை தீர்த்து வைக்கக்கூடிய வேலையும் இப்போ நேருவிடமிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அந்தந்த மாவட்டத்திலே பேசி முடிச்சுக்குங்க, மாவட்ட செயலாளர்களே பேசி முடிச்சுக்குங்க, சென்னைக்கு வர வேண்டாம். அப்படி வருவதாக இருந்தால் பெரிய தீராத பிரச்சனையாக இருந்தால் உதயநிதி அதை தலையிடுவார். இப்படியான நேருவினுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு நாடாளுமன்ற குழு போய் இப்போ உதயநிதியை பார்த்தது, அதில் அருண் நேரு போகலை.
அருண் நேரு போகலை. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, சக்கரபாணி, நேரு இது போன்ற அமைச்சர்கள் எல்லாம் தேர்தலுக்கு முன்பு அண்ணாமலையிடம் அண்ணாமலையை இந்த அமைச்சரிடம் நிதி கேட்டதாகவும், இது நேரு தலைமை நேரு தலைமையில் வசூல் பண்ணி அண்ணாமலைக்கு கொடுத்ததாகவும், சவுக்கு சங்கரும் நேருவும் பேசிய ஒரு ஆடியோ முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போனதாகவும், இப்படி பல செய்திகள் ரெக்கை கட்டி பறக்குது. ஆனால் நேரு நேருவுக்கும் முதலமைச்சருக்குமான நெருக்கம் குறைய தொடங்கியதனுடைய விளைவு இந்த செய்தி உண்மையாக இருக்குமோ, இப்படி பார்க்க வேண்டியிருக்கு. சரி, திருச்சியில் மகேஷ் பொய்யாமொழி அன்பில், இப்போ அவருக்கு கூடுதல் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அவ அவர் அவர்கிட்ட திருச்சி நேருவுக்கு இருக்கிற அதிகாரத்தை எடுத்து அவர்கிட்ட கொடுக்கலான்னா, அவர் அந்த பள்ளி கல்வித்துறையிலேயே பல இந்த லேப்டாப் வாங்கினது, சைக்கிள் வாங்கினது, இதிலெல்லாம் நிறைய குளறுபடிகள். அப்போது அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் அந்த கல்வி பள்ளி கல்வித்துறையில் இந்த ஸ்மார்ட்டு கல்வி திட்டம் இதெல்லாமே பல குளறி குளறுபடிகள் நடக்குது. இத்தனை குளறுபடிகளை அவர் சமாளிப்பாரா இப்படின்னு இப்போ மகேஷ்கிட்டையும் அந்த பொறுப்பை கொடுப்பதற்கு யோசிக்கிறாங்க. இப்போ எல்லா பொறுப்புகளுமே உதயநிதி கட்டுப்பாட்டில் பார்க்க வேண்டிய நிலைமை. முதலமைச்சரை தொடர்பு கொண்டால் நீ சின்னவரை பாருங்கள், இப்படி சின்னவர் இத்தனை விஷயங்களையும் தாங்குவாரா?
அடுத்து துணை முதலமைச்சர்ன்றாங்கல்ல சார், அப்ப தாங்கி தானே ஆகணும்.
அப்போது அவரை பொறுத்தவரை நீங்கள் ஸ்டாலின்ட்டு இருந்த மெச்சூரிட்டி அவர்கிட்ட இல்லை, கலைஞர்கிட்ட இருந்த மெச்சூரிட்டி அவர்கிட்ட இல்லை. இப்போது உதயநிதி நேருவை கட்டுப்படுத்த முடியாது, துரைமுருகனை கட்டுப்படுத்த முடியாது, டிஆர் பாலுவை கட்டுப்படுத்த முடியாது. இப்படி பல சிக்கல்கள் வந்ததனுடைய விளைவு இப்போ கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கனிமொழி வசம் போய் கொண்டு இருக்கிறது.
ஓ.
எங்கே போயிட்டுருக்கு?
கனிமொழி அவர்கள்.
கனிமொழி வசம். கனிமொழி விரும்பியோ விரும்பாமலோ, தலைவர் இருக்கும்போது நமக்கு நமக்கு சீனியர்களுக்கு உண்டான மரியாதை கலைஞர் கொடுப்பார். இப்போ அது கிடைக்கிறது இல்லை. சின்னவரை பாரு சின்னவரை பாருன்னு எல்லா அதிகாரங்களும் சின்னவரிடம் குவிக்கப்படுகிறது. சின்னவர் இந்த பெரியவர்களை சரியாக பார்ப்பதே இல்லை. அப்போ எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, கனிமொழி வந்து தலைவர்கிட்ட இருக்கிற அந்த பெருந்தன்மை குணம் இருக்குது, மூத்தவர்களை மதிக்கக்கூடிய குணம் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் உதயநிதியினுடைய பிஏ செந்தில், செந்திலுக்கும் சேகர் பாபுக்கும் ஒரு முரண்பாடு. செந்தில் பிஏ ஒரு பத்திரிகையாளராக இருந்து வந்தவர். அவர் அமைச்சரை கட்டுப்படுத்துகிறார். யாரை? சேகர் பாபா. சேகர் பாபு, நான் கட்சிக்காரன்ப்பா, நான் வந்து ஜெயலலிதாவை பார்த்தவன், கலைஞரை பார்த்தவன், இப்படி பல பேர் பார்த்துட்டு வந்திருக்கேன் நான். நீ நேத்தான் அவருக்கு பிஏவை வந்திருக்க, நீ நீ சொல்லுகிற சில விஷயங்கள் என்னால் செய்ய முடியாது. இப்போ ரெண்டு பேரும் சண்டை வந்துருச்சு. சண்டை வந்து ஒரு ஒரு மேடையில் செந்திலையும் என்னையும் இரண்டு பேராக பார்க்காதீங்க. யார் சொல்கிறா?
உதயநிதி ஸ்டாலின்
உதயநிதி சொல்கிறார். நான் சொல்கிறது செந்தில் சொல்கிறது ஒன்று தான். அப்போது இந்த சாதாரண நிருபர் யார்? செந்தில். இந்த செந்திலை வேலைக்கு சேர்த்து விட்டது திருமாவேலன் தான். ஜூனியர் வேலை வேலை பார்த்து அந்த டீம் அப்படியே வேலைக்கு வந்து இங்கே வேலைக்கு வருது. அப்போ இந்த செந்தில் சொல்லுவதை சேகர் பாபுவோ துரைமுருகனோ யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க.
அவங்க மூத்த அமைச்சர்கள் கேட்க மாட்டாங்க.
ஆ, கருணாநிதியை சொன்னாலே கேட்காத ஆளுக, கருணாநிதி சொல்லியே கேட்காத ஆளுக இந்த இளையவர்கிட்ட இருக்கிற இந்த இளைய செந்தில் சொன்னால் எப்படி கேட்பாங்க? இப்போ இது ஒரு முரண்பாடு. இதுக்கு நடுவில் சவுக்கு சங்கர் சிறைக்கு போவதற்கு முன்பு அமைச்சர் நேரோடு உரையாடிட்டு இருந்தார், பேசிகிட்டு இருந்தார்.
அவர் ஏடிஎம்கேக்கு சப்போர்ட்டாக தானே சார் செயல்பட்டு இருந்தார். அவர் எப்படி கே என் நேருவோட நெருக்கமானார் சவுக்கு சங்கர்?
நல்ல நல்ல கேள்வி. அது அப்படி எப்படின்னா, சவுக்கு சங்கருடைய பாஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா press club Anbazhagan. Press club Anbazhagan எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒம்பது வாக்கில் அமைச்சர் நேரு அலுவலகத்தில் ஒரு ஓஏ ஆபீஸ் அசிஸ்டண்ட். அங்கே இருந்து தான் காமராஜ் இவரை நக்கீரனுக்கு கூப்பிட்டு வர்றார். நக்கீரன்லேருந்து நக்கீரன் காமராஜ் எங்கேருந்து கூப்பிட்டு வர்றாரு? நீங்கள் காமராஜும் ரெட்டியார், அமைச்சர் நேருவும் ரெட்டியார். இந்த ரெட்டியார் பாசத்தில் அடிக்கடி நேருகிட்ட போகும்போது எப்பா ஏதாவது ஒரு பத்திரிக்கை இழுத்து விடுப்பா, அப்படி தான் குமரேசன் நெப்போலியன் பாரதிராஜா இழுத்து விடுப்பா, இப்படித்தான். அப்போ இந்த அன்பழகன் நக்கீரனுக்கு போன கதை இப்படி தான், காமராஜ் வழியாக தான். நக்கீரனுக்கு போன பிறகு நீங்கள் அவர் ஒரு ஊடகவியலாளராக அறியப்பட்டார். இப்போ நக்கீரனில் இருந்து சில பிளாக்மெயில் வேலைகள் செய்ததுனால கோபாலங்கிறது விரட்டி விட்டார். விரட்டி விட்டுட்டு போய் சேர்ந்த இடம் எங்கே? Press club. Savukku Shankar கைது செய்யப்பட்டு சிறைக்கு போய் அவருக்கு போக்கிடம் இல்லை, அவர் போய் சேர்ந்த இடங்க ப்ரெஸ் கிளப். ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க. பழைய பாசத்தில் யாரை? நேருவிடம் சவுக்கு சங்கர் கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்துகிறார். யார்? சவுக்கு சங்கருடைய பாஸ் அன்பழகன். அப்போது நேருவும் சவுக்கு சங்கரும் தொடர்பில் வருவதுங்கிறது இயற்கையாக நடந்து போச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சவுக்கு சங்கர் அண்ணாமலை அண்ணாமலைகிட்ட போன பிறகு அவர் கட்டுப்பாட்டில் அவர் யாரை இன்கம் டேக்ஸ் ரெய்டு விட சொல்கிறாரோ, யாரை என்ஃபோர்ஸ்மெண்ட் விட சொல்கிறாரோ அங்கே அண்ணாமலை மூலம் நடக்கும்.
சவுக்கு சங்கர் யாரை சொல்கிறாரோ அந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே
ஏன்னா நீங்கள் இப்போ லியோ என்ன சொல்கிறாரு, சவுக்கிட்டு இருந்த பிரதீப் என்ன சொல்கிறாருன்னா, காசா கிராண்டு மேனேஜர் சவுக்கிட்டு உட்காந்துருப்பார் சொன்னாரா?
சொன்னார்.
பாசியம் கன்செஷன் எல்லாம் ஒரு பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி போட்டு முதலீடு போட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டினா ஆயிரம் கோடி ரூபா, அஞ்சு அப்பார்ட்மெண்ட் கட்டினா ஐயாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்துடைய மேனேஜர் ஒரு ஐஜி ஆஃபீஸர் என்னவா தட்டச்சர், டைப்பிஸ்ட். இந்த முன்னாள் டைப்பிஸ்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் அட்டென்ஷன் இருக்கானா? என்ன காரணம்? அண்ணாமலை. அண்ணாமலை சொன்னால் ஐடி வரும், அண்ணாமலை சொன்னால் பிஎல் சந்தோஷ் சொல்கிறது மாதிரி. பிஎல் சந்தோஷ் யார்? ஆர்எஸ்எஸ்னுடைய தேசிய செயலாளர். இந்தியாவில் இருக்கிற எல்லா அதிகாரியும் அட்டென்ஷன் வந்துடுவாங்க. அப்போ பிஎல் சந்தோஷ், அண்ணாமலை, சவுக்கு சங்கர். அதனால தான் சவுக்கால இப்போ இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு பண்ண முடிஞ்சுது. மூணாவது பொண்டாட்டிக்கே மூன்றரை கோடிக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு. நீங்கள் பெரிய பண்ணை வீடு ஆச்சா போச்சான்னு இப்போ பெரிய லிஸ்ட்டு. பெலிக்ஸும் சவுக்குமே பல கோடிகள் டிரான்சாக்ஷன் ஆனதாக காவல்துறை கோர்ட்டு கொண்டு கொடுக்க போகுது பேப்பர். இப்போ நீதிமன்றத்துக்கு அறுபத்தி ஆறு லட்ச ரூபா செலவு. ஒரு சிட்டிங்கே சுப்ரீம் கோர்ட்டு வக்கீலுக்கு பதினோரு லட்ச ரூபா செலவு. எவ்வளவு? ஆறு சிட்டிங் எவ்வளோ ஆச்சு?
அறுபத்தாறு லட்சம் ரூபா.
அறுபத்தாறு லட்சம். இது யார் கொடுத்தது? வேலுமணி கொடுத்துருக்கணும், இல்லைன்னா நேரு கொடுத்துருக்கணும். அப்போ இப்படியெல்லாம் கதை நீளுது.
நேரு எதற்காக சார் அண்ணாமலை அவர்களுக்கு நிதி கொடுக்கணும்?
அண்ணாமலை நீங்கள் திமுக அமைச்சர், இப்போது True Value builder T V home True Value Homes முப்பதாயிரம் கோடி ரூபாய் அதனுடைய முதலீடு. எவ்வளவு?
முப்பதாயிரம் கோடி.
நீங்கள் ஜி ஸ்கொயருக்கு முப்பதாயிரம் கோடி, இதுக்கு முப்பதாயிரம் கோடி. நேரு அமைச்சராவதற்கு முன்பு எண்பத்தி ஏழு அமைச்சராவதற்கு முன்பு லால்குடியில் மிளகாய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். காஞ்ச மிளகாய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். சிலோன்காரர் தான் சொல்லுவான், செத்த மிளகாய்ங்குவான். அது அவருக்கு இன்றைக்கி எவ்வளோ சொத்து? T V H True Value Homes அமெரிக்காவில் ஐநூறு ஏக்கர் இருக்குது. நெப்போலியன் பார்த்துட்டு இருக்காரா? ஆ நெப்போலியன் அமைச்சர் நேரு அலுவலகத்தில் அவருடைய பர்சனல் பொலிட்டிக்கல் பிஏ, அவருடைய அக்கா ம மகன் யார்?
நெப்போலியன், நடிகர் நெப்போலியன் ஒரிஜினல்
நெப்போலியன். குமரேசன் பேர், குமரேசன். அப்போ இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா அரசியல் வந்தது. அண்ணாமலை விடுவாரா? ஒன்றும் இல்லாமையே மாவரைக்கிற ஆள். ஒன்றும் இல்லாதப்போ வெறும் காலி ட்ரங்கு பொட்டியை கொண்டு இறக்கி வச்சு ஐம்பதாயிரம் கோடின்னு சொன்னவர் எங்கள் ஆளுநர் மாளிகையில். ஒரு டாக்குமெண்ட் இல்லை, அது காலி பெட்டி. ஆ காலி பெட்டியை வச்சே ஒரு ஒரு லட்சம் கோடி திமுக திருடிச்சுன்னு சொன்னவர். நீங்கள் நேரு பார்த்தா விடுவாரா? ஆ உள்ளாட்சித்துறையில் வேலுமணிகிட்ட இருந்து அத்தனை பிஎம் இப்போ இவர்கிட்ட தான் இருக்காங்க.
அண்ணாமலையார்.
அண்ணா அண்ணாமலைகிட்ட இல்லை, நேருக்கிட்ட. அதெல்லாம் அண்ணாமலைக்கு போகாதா? கோயமுத்தூரில் மேயர், இந்த பக்கம் கமிஷனர், நடுவில் நேருடைய ஆள். மேயர்கிட்டருந்து அமைச்சர் நேருவுடைய அதிகாரம் அதிகாரம் பெற்ற ஒரு ஆள்கிட்ட போய் அவர் சொன்னால் தான் கமிஷனர் கையெழுத்து போடுவார். இல்லை கமிஷனர் அங்கே இருக்க முடியாது, கமிஷனர் தெருவில் தான் நிற்கணும். இப்படி உள்ளாட்சிங்கிறது பணம் கொட்டுகிற ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட். இப்போ செந்தில் பாலாஜி இல்லாதனால கட்சியினுடைய அத்தனை மாநாடுகளோட கட்சி செலவு கா இப்போ இடைத்தேர்தல் எல்லாம் யார் செலவு பண்ணுறா? நேரு தான். உள்ளாட்சியில் கொட்டுது. எடப்பா இப்போ சாரி எடப்பாடிக்கு யார் பிஏ? பழைய உள்ளாட்சி யார்? வேலுமணி. இப்போ ஸ்டாலினுக்கு உள்ளாட்சி, உள்ளாட்சியில் தாங்க பணம் எடுத்து கட்சி செலவு பண்ண முடியும். ஒரு லட்சம் கோடிங்கிறது சாதாரண விஷயம். நீங்கள் இப்போ நாலாயிரம் கோடி சென்னையில் ட்ரைனேஜ் மழைநீர் வடிகால்னாங்க, நாலாயிரம் கோடி எங்கே போச்சுன்னு தெரியல, மொத்தமாக எடுத்தாச்சு, எல்லாம் ட்ரூ வெளி இடமா மாறி போச்சு. இப்படித்தான். அப்போ இது அண்ணாமலை சும்மா இருப்பாரா? அண்ணாமலை நேரு பற்றி என்னைக்கா பேசியிருக்காரா? பேசுனதே இல்லை. ஏன்? கப்பம் போயிட்டுருக்கு
இன்னமுமா சார்?
எப்போவுமே. அதான் இப்போ அண்ணாமலை தலைவராக நீடிக்க முடியாது. அப்போ மோடி கூட சொல்லிட்டார், லண்டன் போகிறியா, ரைட் கிளம்பு, அனுமதி கொடுத்துட்டார். இப்போ அவர் லண்டன் போகிறாரோ இல்லை சென்னையை விட்டு வெளியில் எங்கே போகிறாருன்னு தெரில. அவருடைய கதை முடிக்கப்பட்டது. நயினார் நாகேந்திரன் தலைவராக போக போகிறார். பிஜேபிக்கு பிஜேபியில் அண்ணாமலையுடைய ஆட்டம் ஆரம்பம், பம்பம்பம் ஆரம்பம் முடி முடிஞ்சா போச்சு. அண்ணாமலையுடைய அண்ணாமலைக்கு இன்றைக்கி கூட துணைக்கு கூட பேச்சு துணைக்கு ஆள் இல்லை அண்ணாமலை. அப்போ இனிக்கு இதற்கு தே அதாவது எல்லா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அப்போது முதலமைச்சருக்கு இந்த தகவலெல்லாம் போன பிறகு அதிர்ச்சி ஆயிட்டார். உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு நீங்கள் எது வேணால் செய்வீங்க, யார் திமுகவை எதிர்க்கிற சவுக்கு அண்ணாமலையோடு நீங்கள் உங்களை கப்பத்தை கட்டி நீங்கள் காப்பாற்றிக்கிறீங்க. நீங்கள் தினகரன் ஜெயலலிதாவுக்கு என்ன பிரச்சனைனா பத்து வருஷம் அரசியலே இல்லை. யார் தின என்ன காரணம்னா அவருக்கு இந்த ஒரு ஓட்டல் வழக்கு, லண்டனில் ஓட்டல் வாங்கின வழக்கு இருந்தது.
தினகரன்
ஓட்டல் எங்கே வாங்கினார்?
லண்டன்ல.
லண்டனில். எத்தனாயிரம் கோடி. நீங்கள் எல்லாமே அங்கே வந்து பவுன்ஸ் தான். நம்ம ஊரில் நூறுரூவா கொடுத்தா தான் ஒரு பவுன்ஸ். அப்போது எத்தனாயிரம் கோடி இந்த மக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டு எங்கே போயிருக்கு? ஏன் திருத்துறைப்பூண்டியில் லேகியம் வித்த குடும்பம் அது, சசிகலா குடும்பம். ஆ லண்டனில் ஹோட்டல் வாங்குற இந்த மக்கள் என்ன அவனுக்கு ஓட்டு போடுறான்? இந்த மக்கள் சூடு சொரணை உப்பு உரப்பு ஒன்றுமே இல்லாத மக்களாக்கி விட்டானு இந்த திராவிட இயக்கம். லண்டனில் ஹோட்டல் வாங்குறான்னா ஊசி போடுற ஐம்பது ரூபாய் வெளியெல்லாம் சாவுறான். ஐம்பது ரூபா பாக்கெட் சாராயம் குடித்தாலும் செத்தான். கள்ளக்குறிச்சியில் நூறு பேர், ஐம்பது பேர் செத்து போயிட்டா நூறு பேர் நடைபடமாக திரியிறான். வேலைக்கு போக முடியாது, கூலிக்கு போக முடியாது, வண்டி இழுக்க முடியாது, மூட்டை தூக்க முடியாது. அப்போ இவருக்கு எங்கே சொத்து வாங்குறான்? லண்டனில் ஹோட்டல் வாங்குறான். இப்போ அந்த வழக்கை ஜோதி வழக்கறிஞர் ரெண்டையும் சேர்த்து நடத்திட்டு இருந்தார். ஜெ ஜெயலலிதாவுடைய வழக்கம், சொத்து குவிப்பு வழக்கம், லண்டன் வழக்கம். லண்டன் வழக்கில் எந்த ஆவணங்களும் லண்டனில் இருந்து எடுக்க முடியாது. எந்த எந்த போலீஸ் போனாலும் எடுக்க முடியாது. அது திமுக போலீஸ் போனால் லண்டனில் எடுக்க கொடுக்க மாட்டான் அவன், அந்த நாட்டு சட்டம் அப்படி. அதனால் இந்த வழக்கு அப்படியே இழுத்தரலான்னு பார்த்தார். யார்? ஜோதி. தினகரன் என்ன சொன்னார்? அந்த பொம்பளை உள்ளே போனானே வெளியே இருந்தானே எனக்கு என்ன, ஏன் கேஸை கழட்டி விடு தனியாக. ஏன்னா லண்டனில் ஹோட்டலில் வாங்கின வழக்கு நிரூபிக்கவே முடியாது. சாட்சியில் எங்கேருந்து கொண்டு வரணும்?
லண்டன்லேருந்து.
அவன் வருவானா? அவனை அவனெல்லாம் கேட்கவே முடியாது. சம்மனாரி கிழிச்சி வச்சுட்டு போயிடுவான். அப்போது எப்படியோ நீ போ, நான் என்ன காப்பாற்றினா சரி. இந்த தகவல் ஜெயலலிதாவுக்கு தெரிந்த பிறகு தான் பத்து வருஷம் தினகரன் விரட்டி விட்டுருச்சு.
இப்போ அதே சம்பவம் தான் இங்கே நடக்குதா சார்?
ஸ்டாலின் எப்படியோ போ, நான் என்னை காப்பாற்றிக்கிறேன்.
சரி, இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. இதற்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுப்பார் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
இவன் ஒன்றும் எடுக்க முடியாது. ஒன்றும் ஏன்னா நேரு இடத்துக்கு இன்னொரு நேரு இல்லை. கட்சி அலுவலகத்தில் நீங்கள் அறிவாலயத்தில் உட்காந்து சண்டை சச்சரவு சரி பண்ணுன்னா டிஆர் பாலா போட்டலாமா? அவர் சாதாரண குடும்பத்தில் ஒரு முனிசிபாலிட்டி கிளார்க், இன்றைக்கி கார்ப்பரேட்டு முதலாளி அவர். நீங்கள் அப்படியே நீங்கள் பிரிட்டிஷ் இளவரசன் கூட இவ்வளோ திமிரா பேச மாட்டான். டிஆர் பாலு அவ்வளோ திமிரா பேசுவார். கட்சிக்காரன் இருப்பானா? ஓடிடுவான். அடுத்து துரைமுருகன், அவர் அவரை விட கொழுப்புலேயே ஒரு உருவம் செஞ்சதுன்னா அவர் தான் அவ்வளோ கொழுப்பு. இவன் ஐ பெரியசாமிக்கு விட்டா போதுன்னு இருக்கார். ஏன் மகனை அமைச்சராக்க சொல்கிறாரு, ஆக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி பல பிரச்சனை. அதனால் அறிவாலயத்தில் டிகேஎஸ் இளங்கோவன் அங்கே வர்றதே இல்லை, ஆர்எஸ் பாரதி வர்றதே இல்லை. ஏன்? இதான் அறிவாலயத்தினுடைய நிலைமை. அறிவாலயம் முழுக்க சின்னவர் கட்டுப்பாடு வந்துருச்சு. சின்னவர் செந்தில் கட்டுப்பாடு வந்துட்டார்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.